ஐயா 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 ஐயா, இவர் சும்மாவே இருக்க மாட்டார் போலுக்க. போகிற போக்கில் கருத்தை சொல்லிட்டு போயிறாரு, நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க. சரி, அவருக்கே ஃபோனை போட்டு சொல்லிடுவான். ஹலோ, யாருங்க அது? ஆதவ் அர்ஜுனா? ஆமாங்க, நான் வந்து இந்த மெடிக்கல் ஷாப்லேருந்து பேசுகிறேங்க. நான் தாங்க ஒட்டு மொத்தமாக மதுரை மாவட்டத்துக்கே டிஸ்ட்ரிபியூட்ரு. ஏங்க சும்மாவே இருக்க மாட்டீங்களாங்க? போகிற போக்கில் ஏதாவது கருத்து சொல்லிட்டு போயிடுறீங்க. இங்கே இருக்கிற சங்கி கூட்டங்கள் எல்லாமே வயித்தெரிச்சல் பிடிச்சி போய் அலைஞ்சு இருக்கிறாங்க. வயித்தெரிச்சல் பிடிச்சி அலைஞ்சனால எனக்கு ஜெலுசில் மருந்து நீ கொடுத்தாலுமே கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி என்னுடைய கடை வாசல் நின்று இருக்கிறாங்க. தமிழ்நாட்டிலே ஜெலுசில் மருந்து ஸ்டாக் இல்லையாமா? ஆமாம், கடலே இல்லையாமா? என்னப்பா சங்கி கூட்டம் மட்டும்தானாவா? சங்கி கூட்டத்தோட சேர்ந்து இன்னும் ஒரு சில பேரும் கதறி இருக்காங்க. அவங்களோட பேரெல்லாம் சொல்ல விரும்பலை, அந்த எந்த கட்சினா சொல்ல விரும்பலை. ஆமாம், அது மட்டும் கிடையாதுங்க. நீங்கள் வேற இங்கிட்டு நீங்கள் ஐயோ ஏங்க இங்கிட்டு மறுநாள் மருந்து வேற கேட்டுக்கிருக்காங்க. ஆமாங்க, அந்த அளவுக்கு எரியுதாமுங்க. இனிமேல் அப்படிலாம் கருத்து சொல்லாங்க மொத. ஆமாம், வைங்க மொதல் ஃபோனை. தயவுசெய்து ஒரு ரெக்வஸ்ட் எடுத்துங்க. சார், இவர் வாட்டு கருத்து சொல்லிட்டு போயிறாரு. இங்கே இருக்கிற எல்லாருக்கும் வயிற்றுச்சு பிடிச்சி பழையிறாங்க. ஒன்றும் கிடையாது மக்களே, நம்ம ஆதவ் அர்ஜுன் இருக்கார் இல்லையா, விடுதலை சிறுத்தை கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர். அவர் நேற்று வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காரு மதுரை மாவட்டத்தில். போன இடத்துல மைக்கை பிடிச்சி ஒரு விஷயம் பேசியிருக்காரு. பேசின உடனே இந்த சங்கி கூட்டங்களும் சரி, அதே மாதிரி சங்கி கூட்டங்களுக்கு சொம்படிக்கிற ஒரு சில தோழமை நண்பர்களும் கூட சரி வந்து கதரோ கதர்னு கதறி இருக்கிறாங்க. அது என்ன மேட்ரு அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அவங்க நாக்கப்படுங்கிற மாதிரியும் ஒரு சில கேள்விகளும் கேட்க போகிறான். நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
viduthalai siruthaigal katchi இந்த சமூகத்தில் நிகழ்த்தி இருக்கின்ற மாற்றம் என்னன்னு தெரியுமா? அதான் நீங்கள் சமூக வலைத்தளங்களில் பார்த்துருப்பீங்க, ஏதாச்சும் நாயோ நரியோ செத்து போச்சு அப்படின்னா ஒரு ஹாட்டினை பறக்க விட்டு ரிப் அப்படின்னு போட்டு feeling I am very sad அப்படின்ற மாதிரி ஒரு பதிவை போட்டுக்கிடுவாங்க. ஒரு நாயோ நரியோ செத்து போச்சு அப்படின்னா ஃபீலிங் வெரி சேட் அப்படின்ற மாதிரி பதிவு போடுகின்ற இந்த தமிழ் சமுதாயம், சக மனித உயிரினமாக இருந்து கொண்டிருக்கின்ற இந்த பட்டியல் சமுதாய மக்கள் படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டாங்க அப்படின்னா எந்த விதமான குரலும் எழுப்பாம எளிதாக கடந்து போகின்ற ஒரு சமுதாயம் தான் இந்த தமிழ் சமுதாயம். ஸோ இந்த ஒரு தடை கற்களை உடைத்திருக்கின்றது விடுதலை சிறுத்தை கட்சி. இன்னைக்கு பட்டியல் சமுதாய மக்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்னா பொது சமுதாயத்தை சார்ந்தவர்களும் குரல் எழுப்புறாங்க தெரியுமா? இதுதான் சமூக மாற்றம். இதைத்தான் விடுதலை சிறுத்தை கட்சி வந்து செஞ்சு காட்டியிருக்குது. இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சியுடைய மேடையில அண்ணன் பசும்பொன் பாண்டியன் அவர்களும் பங்கெடுக்கிறாரு. கருத்துக்களை பரிமாற்றங்கள் செஞ்சுக்கிறாங்க, செயல் திட்டங்களை பரிமாற்றங்கள் செஞ்சுக்கிறாங்க. உனக்கு நான் இருக்கிறேன், எனக்கு நீ இருக்கிற அப்படின்ற மாதிரி அன்பை பரிமாறிக்கொள்றாங்க அப்படின்னா இதுதான் விடுதலை சிறுத்தை கட்சி நிகழ்த்தி காட்டி இருக்கின்ற சமூக மாற்றம். இதற்கு பின்பாக அதிகாரத்தை நோக்கி போறதா இலக்கு, அதெல்லாம் ஒரு தனி சாப்டர். ஸோ இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய சமூக மாற்றத்தை நிகழ்த்தி காட்டி இருக்கின்ற ஒரு கட்சி தான் விடுதலை சிறுத்தை கட்சி. இது எதற்காக சொல்றேன் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி ஒரு 2 நாட்களுக்கு முன்பாக, நான் நேற்றைய தினம் தான் நினைக்கிறேன், நேற்றைய தினத்துல விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய ஆதவ் அர்ஜுன் அவர்கள் மதுரை மாவட்டத்தில் ஒரு நிகழ்ச்சிக்கு வந்திருந்தார். நானும் கூட போயிருந்தேன். அப்போ ஒரு கருத்தை வந்து பதிவு பண்றாரு. தமிழ்நாட்டில் ஆவண கொலைகள் ரொம்ப அதிகமாக ஆயிருச்சு, ஆவண கொலைகள் ரொம்ப அதிகமாயிருச்சு, ஆவண கொலைகளுக்கென்று ஒரு சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும். அதே மாதிரி வலதுசாரி இடதுசாரி அரசியல் பேசுகின்ற நபர்களும் கூட இந்த ஆவண கொலைகளை பற்றி பேச மாட்டாங்க, ரொம்ப வருத்தமாக இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணிடுறாருங்க. உண்மைதானே? இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சியை தவிர எத்தனை கட்சிகள் இந்த ஆணவ கொலைகளுக்கு எதிராக போராட்டங்கள் பண்றாங்க, சிறப்பு சட்டம் இயற்ற சொல்லி எத்தனை பேர் போராட்டங்கள் பண்றாங்க. ஸோ வந்து இந்த குரல் என்பது வந்து மிக குறைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்ல வரேன். சரியா? ஸோ இந்த மாதிரி அவர் பேசின உடனே ஒரு நியூஸ் கார்டு வந்து வழக்கம் போல போட்டாங்க, ஆவண கொலைகளுக்கென்று தனிச்சட்டம் இயற்ற கோரி ஆதவ் அர்ஜுன் அவர்கள் கோரிக்கை அப்படின்ற மாதிரி ஒரு பதிவு போட்டாங்க. இந்த மாதிரி பதிவை போட்டோடனே சங்கி கூட்டங்களும் சரி, சாதியை ஆதரிக்கின்ற நபர்களும் சரி, அதே மாதிரி இன்னும் ஒரு சில தோழமை நண்பர்களும் கூட என்ன பண்றாங்கன்னா ஆதவ் அர்ஜுனா வழக்கம் போல கடிச்சு குதற ஆரம்பிச்சிட்டாங்க. நான் சொன்ன மாதிரி வயித்தெரிச்ச பிடிச்சி போய் ஜெலுசில் மருந்தை குடங்கடமா வாங்கி குடிச்சுக்கிருக்காங்க. மறுநாள் மருந்து வந்து கிலோ கணக்கில் வந்து தடவி இருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நபர்களுக்கு தான் நம்ம ஒரு சில கருத்துக்கள்லாம் சொல்ல போறோம். அதாவது இவர் சொன்ன கருத்துக்கள்ல அப்படி என்ன தவறு இருக்குது, என்ன தவறு இருக்குது? ஒரு சில விஷயங்கள் டேட்டாவோட சொல்லவா? அதாவது விழிக்கண் மற்றும் கண்காணிப்பு குழு அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டு அளவில் மாநில அளவில் ஒரு குழு வந்து இருக்குது. விழிக்கண் மற்றும் கண்காணிப்பு குழு. இந்த விழிக்கண் மற்றும் கண்காணிப்பு குழுவுடைய தலைவர் யாரு தெரியுமா? நம்ம முதலமைச்சர் அவர்கள் தான். இந்த விழிக்கண் மற்றும் கண்காணிப்பு குழுவுடைய தலைவர் யாருன்னா நம்ம முதலமைச்சர் அவர்கள். நம்ம முதலமைச்சர் அவர்கள் என்ன பண்ணணும்னா 6 மாசத்துக்கு ஒருக்கா இந்த குழுவை வந்து கூட்டணும். இந்த குழுவை கூட்டி கலந்துரையாடல்கள்லாம் மேற்கொள்ளணும். பட்டியல் சமுதாய மக்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்குது, எங்கெங்க படுகொலை நடந்துகிட்டு இருக்குது, அந்த படுகொலைகள் மீதான உங்கள் நடவடிக்கைகள் என்ன, ஆணவ கொலைகள் சம்பந்தமான இந்த கொலைகளை கட்டுப்படுத்துவதற்கு உங்களுடைய செயல் திட்டங்கள் என்ன, ஆக மொத்தத்தில் பட்டியல் சமுதாய மக்களுடைய பிரச்சனைகளை குறைப்பதற்காக இந்த குழு என்ன விதமான செயல் திட்டங்களை மேற்கொண்டிருக்கின்றது அப்படின்ற மாதிரி நம்ம முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா 6 மாதத்திற்கு ஒரு முறை இந்த கூட்டத்தை கூட்டி இந்த தரவுகள்லாம் கேட்டு அறிய வேண்டும், அதன் அடிப்படையில் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். ஆனால் நம்ம முதல்வர் அவர்கள் முதலமைச்சர் ஆனார் இல்லையா, அந்த முதல் தடவை மட்டும்தான் இந்த விழிக்கண் மற்றும் கண்காணிப்பு குழு வந்து கூட்டினாரு. அதற்கு பின்பாக இது நாள் வரைக்கும் இதை கூட்டவே இல்லை. இந்த மாதிரி இந்த பட்டியல் சமுதாய மக்களுடைய விஷயங்களை ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி குரல்கள் எல்லாமே எழும்பதானே செய்யும், அது இயற்கை தானே. அப்ப ஆதவ் அர்ஜுன் கேட்டதுல வந்து என்ன தவறு இருக்குது? நீங்க எதை சுட்டி காட்ட விரும்புறீங்க? எந்த முகாந்திரத்தின் அடிப்படையில் ஆதவ் அர்ஜுன் வந்து நீங்க குறை சொல்றீங்க? ரெண்டாவது, விழிக்கண் மற்றும் கண்காணிப்பு குழு வந்து மாநில அளவில் இருக்குன்னு சொன்னேன் தெரியுமா, மாவட்ட அளவிலும் கூட விழிக்கண் மற்றும் கண்காணிப்பு குழு வந்து இருக்குது. இந்த குழுவும் கூட சரிவர செயல்படுவது கிடையவே கிடையாது. மூன்றாவது, மாவட்ட ஆட்சியர் இருக்கார் இல்லையா, ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியருடைய தலைமையிலும் ஆதி திராவிடர் நலக்குழு அப்படின்ற மாதிரி ஒரு குழு வந்து இருக்குது. இந்த குழுவும் அதே மாதிரி தான். இப்போ மாவட்ட ஆட்சியர் இருக்கா அப்படின்னா மாவட்ட ஆட்சியருடைய தலைமையில் இந்த குழு வந்து கூடும். ஆதி திராவிடர் நலக்குழு வந்து கூடும். அந்த குழுல இருக்கிற ஆதி திராவிடர் நலக்குழு உறுப்பினர்கள் சொல்லி ஒரு சில உறுப்பினர்கள்லாம் இருப்பாங்க. இந்த உறுப்பினர்கள் அந்த மாவட்ட அளவிலான பட்டியல் சமுதாய மக்களுடைய பிரச்சனைகள் என்னென்ன அப்படின்ற மாதிரி கேட்டறிந்து அதை கொண்டு போய் மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் சொல்லுவாங்க. இந்த மாதிரிங்க பட்டியல் சமுதாய மக்களுக்கு இந்தந்த பிரச்சனைலாம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதை மாவட்ட ஆட்சியர் கேட்டு என்ன பண்ணணும், அதன் மீதான நடவடிக்கைகள்லாம் மேற்கொள்ளணும். ஆனால் இந்த குழு சரிவர கூடுகின்றதா அப்படின்னா எனக்கு தெரிந்த வரைக்கும் மதுரை மாவட்டத்தில் கூடுது. மதுரை மாவட்டத்தில் கல்யாண் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர் இருக்கார். அவர் ஆதி திராவிடர் நலக்குழு உறுப்பினர். அந்த நலக்குழு உறுப்பினர் ஒவ்வொரு கூட்டம் கூடுறப்பையும் போய் இந்த பட்டியல் சமுதாய மக்களுடைய பிரச்சனைகள் சொல்லுவார். ஆனால் கூட்டம் கூடுது, ஆனால் அதன் மீதான நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றதா அப்படின்னா கொஞ்சம் கம்மி தான், சரிங்களா? நான்காவதாக கோட்டாட்சியர் தலைமையில் ஆதி திராவிடர் விழிப்பு குழு அப்படின்னு சொல்லி ஒரு குழு இருக்குது. அதாவது ஆதி திராவிடர் நலக்குழு அப்படின்றது வந்து மதுரை மாவட்ட ஆட்சியர் தலைமையில் இருக்கிறது. கோட்டாட்சியர் தலைமையில் ஆதி திராவிடர் விழிப்பு குழு அப்படின்னு சொல்லி ஒரு குழு இருக்குது. இந்த குழுவும் சரிவர செயல்படுகின்றதா அப்படின்னு கேட்டா இந்த குழுவும் சரிவர செயல்படவில்லை. அப்ப நீங்க சரிவர செயல்படுத்தலை அப்படின்னா இந்த ஆணவ கொலைகளுக்கு எதிராக சட்டங்கள் இயற்றுங்க அப்படின்ற மாதிரி குரல் வந்து எளிதாக எழும்பதானே செய்யும். தமிழ்நாட்டில் பட்டியல் சமுதாய மக்கள் மீதான அந்த வன்கொடுமைகளுடைய ரேஷியோ தொடர்ச்சி அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. அது குறைந்த மாதிரி கிடையாது. 2020 ஒரு மாதிரி இருக்குது, 2021 அதிகரிக்குது, 2022 அதிகரிக்குது, 2023 அதை விட அதிகரிக்குது. அப்ப ரேஷியோ அதிகரிச்சு அப்படின்னா கேள்வி எழுப்பதானாங்க செய்வாங்க. ஆனால் கேள்வியே கேட்கக்கூடாது அப்படின்னா இதெல்லாம் என்ன லாஜிக்கு? இதில் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து குறை வேற சொல்லிக்கிறாங்க. ஆதவ் அர்ஜுன் வந்து பாஜக இயக்குகின்றது. சரி, பாஜகவை இயக்கத்தை வச்சுக்கிருவான். அவர் கேட்ட கேள்விகள் சரிதானே? ஆவண கொலைகளுக்கு தனிச்சட்டம் இயற்றுக அப்படின்ற மாதிரி சொல்றது சரிதானே? ஆணவ கொலைகள் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்குது, அதோட ரேஷியோ அதிகரிச்சுட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ற விஷயங்கள் சரிதானே? அப்ப நீங்க அதை சரி பண்ணுங்க. அதை சரி பண்ணாம இல்லை அதெல்லாம் அவர் சொல்லக்கூடாது, ஆனால் வந்து பாஜக உள்ள வந்துடும், அதே மாதிரி வந்து இவரை பாஜக இயக்குது அப்படின்னு சொல்றதுல எந்த விதத்தில் ஏற்புடைய விஷயங்கள். இன்னும் சொல்ல போறா இருந்தா ஆதவ் அர்ஜுனுக்கு எதிராக ஒரு சில டீம் இறக்கி விட்டுருக்காங்க. ஆதவ் அர்ஜுன் ரெட்டியாமா. இந்த பெரியாரிய மண்ணில் இதுவரைக்கும் பெரியாரியம் பேசி கொண்டிருந்த ஒரு சில தோழமை நண்பர்கள், இணையதள அடியாட்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா ஆதவ் அர்ஜுன் ரெட்டி அழுத்தி சொல்றாங்க, ரெட்டி அப்படின்னு அழுத்தி சொல்றாங்க. நீங்களாம் என்னடா பெரியாரியம் படிச்சீங்க, வெக்கமா இல்லை? என்ன பெரியாரியம் படிச்சீங்க? பெரியார் தான் சொல்லி கொடுத்தாரா? சந்தர்ப்பத்துக்கு ஏத்த மாதிரி சாதி பெயரை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்ற மாதிரி பெரியார் சொல்லி கொடுத்தாரா? ஆதவ் அர்ஜுன் அவர்களுக்கு சாதி பெயரை சொல்லுகின்ற நீங்கள் இதே முதலமைச்சர் அவர்களுக்கு சாதி பெயரை சொல்லுவீங்களா?
துணை முதலமைச்சர் அவர்கள் சாதி பேர் சொல்லுவீங்களா? இன்னும் பிற அமைச்சர் பெருமக்கள் இருக்காங்களே அவங்களாம் சாதி பேர் சொல்லுவீங்களா? அப்ப ரொம்ப ஒரு அற்பத்தனமான அரசியலா தெரியல. இதான் நீங்க பெரியாரையும் படிச்ச லட்சணமா? அப்ப பட்டியல் சமுதாய மக்களுடைய பிரச்சனைகளை இன்னைக்கு சாதிகளை கடந்து மதங்களை கடந்து அனைத்து தரப்பு மக்களும் பேச ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா இதுவே மிகப்பெரிய சமூக மாற்றம் இல்லையா? அப்ப சமூக மாற்றத்தை வரவேற்கணுமா வேணாமா? ஆனா இங்க இருக்கிற ஒரு சில சங்கி கூட்டங்களும் சரி, ஒரு சில போலி பெரியாரிஸ்டுகள், நான் எல்லாத்தையும் சொல்லல, ஒரு சில போலி பெரியாரிஸ்டுகள் இணையதள அடியாட்கள் உட்காந்துக்கிட்டு ஆதவ் அர்ஜுன் அவர்களை வந்து எப்படியாச்சும் டிமெரிட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பேசுறது எந்த விதத்துல ஒரு ஏற்புடைய விஷயங்கள்? நான் என்ன சொல்ல அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனுடைய கருத்துக்களில் வந்து உடன்பாடுகள் இல்லை அப்படின்னா அவர் கருத்து சொல்லாத அளவுக்கு நீங்க நடைமுறைப்படுத்தி காட்டுங்க எல்லா விஷயத்தையுமே. அவர் என்ன சொல்றாரு? ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டை முன்மொழிகிறாரு. அவர் ஆல்ரெடி 2000லேயே திருமா அவர்கள் வந்து முன்மொழிஞ்சிட்டாரு. ஆனா இவர் இப்ப முன்மொழிகிறாரு. அதை ஏத்துக்கிற பக்குவத்துக்கு வாங்க. மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்று சொல்லப்படுகின்ற அந்த கோட்பாட்டை உடைச்சு மத்தியிலும் கூட்டாட்சி மாநிலத்திலும் கூட்டாட்சி அப்படின்னு மாதிரி புதுவையான கோட்பாடை உருவாக்குங்க. என்ன தப்புன்றேன்? அதிகாரத்தை பரவலாக்கம் பண்ணுங்க, என்ன தப்புன்றேன்? ஆனால் அதெல்லாம் செய்ய மாட்டேன். ஆதவ் அர்ஜுன் பேசக்கூடாது அப்படின்னா இது எந்த விதத்தில் ஏற்புடைய விஷயங்கள்? ஆனால் அவர் அப்படிதான் பேசியிருக்காரு. பட் இருந்தாலும் பரவாயில்ல, பேசட்டும், உரிமைகள் பிறக்கட்டும், விவாதங்கள் உருவாகட்டும். அதன் மூலமாக உங்களுக்கு வைத்தறிச்சலும் எரிச்சலும் ஏற்பட்டுச்சு அப்படின்னா கிலோ கணக்கில் லிட்டர் கணக்கில் வாங்கி தடவிக்கங்க, குடிச்சுக்கங்க என்பதை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று செய் புரட்சி செய் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.